நம்ம YouTube channel viewers, YouTube channel subscribers எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஜனவரி மந்தில் ஏல விவசாயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், அதில் ஃபாலோ பண்ணக்கூடிய கல்டிவேஷன் ப்ராக்டிசஸ் என்னங்கிறத இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு நம்மளோட இருக்கிறது doctor Lokesh sir, agriculture entomologist. Sir கிட்ட இப்போ கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இப்போ பொதுவாக இப்போ நம்ம ஜனவரி மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வின்டரில் ரொம்ப பீக்கில் இருக்கிற சுச்சுவேஷன். இந்த மாதிரி டைமில் நம்ம ஏல விவசாயத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் அப்படின்றத கொஞ்சம் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம்.
ஓகே ஓகே அதாவது இப்போ வந்து ஒரு பனிகாலம். இந்த பனியில ஈவினிங்க்கு மேலே, அதாவது சாயந்தரத்துக்கு மேலே நல்ல பனி, அப் டு வந்து நமக்கு விடிய காலம் வரையும் நல்ல ஒரு பனி இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பகல் வேளையில நல்ல வெயில் சுட்டெரிக்கும். இந்த சமயத்துல நமக்கு அதிகமாக வரக்கூடிய வந்து leaf spot, leaf blight, Fusarium இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி டிசீஸ்க்கு ஜென்ரலாக வந்து ஃபங்கிசைட்ஸ், என்ன மாதிரி ஃபங்கிசைட்ஸ் கொடுக்கலாம்னா, நம்ம கார்பன்டசி மேங்கோசப், ஸ்பிரிண்ட்டு, சாஃபு அது மாதிரி இருக்கிறத நம்ம லீஃப் பிளைட்டுக்காக, லீஃப் ஸ்பாட்டுக்காக யூஸ் பண்ணலாம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அந்த கண்டென்ட் கொடுக்கலாம். இல்லாமல் வேற என்னென்ன கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தயோஃபினேட் மீத்தேல், அதாவது வந்து நமக்கு தயோஃபினேட் மீத்தேல்லாம் கொடுத்தோம்னா நமக்கு ஃபிசேரியம் நல்லா போல் கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி தயோஃபினேட் மீத்தேல் அது கூட மேங்கோசப் உள்ள காம்பினேஷன்ஸ் கொடுக்கலாம். அது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து வெறும் ஃபங்கிசைட்ஸில் இருக்கக்கூடிய காம்பினேஷன். இந்த ஃபங்கிசைடு இல்லாத ஒரு இன்செக்டிசைட்ஸும், ஏன்னா ஏன் இதில் இன்செக்டிசைட்ஸும் ஒரு காம்பினேஷனில் இருக்க ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இது ஏன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் அதிகமாகும் போது சில நேரம் அந்த ஊரல், ஒயிட் ஃப்ளைஸு, ஸ்கேல்ஸ் இதெல்லாம் கூட இன்க்ரீஸ் ஆகி வரும். ஸோ இங்கே ஒரு ப்ராடக்ட் நம்ம என்ன பிளேஸ் பண்ணலாம்னா த்ரீ டீன்னு சொல்லலாம். அதாவது ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின், தயோஃபினேட் மீத்தேல், தயோமீத்தாக்சின், இந்த மூணும் சேர்ந்து வார்டன் எக்ஸ்ட்ரான்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இந்த மூணு ப்ராடக்ட்ல நமக்கு ஃபங்கிசைடோட பர்பஸும் சர்வ் ஆயிரும், அது போக இன்செக்டிசைடு பர்பஸும் சேவ் ஆயிரும். அது ஒரு ட்ரம்முக்கு நூறு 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 டு நூற்றி இருபது மில்லி வரைக்கும் ஒரு ட்ரம்முக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த leaf blot, leaf blight, leaf spot, Fusarium இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி.
சார், இப்போ லீஃப் பிளைட்டில் இன்னும் ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. இப்போ லீஃப் பிளைட் நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிஷன் இல்லாமல் இந்த ஷேட்னாலையும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஆ இப்போ அது ஒரு நல்ல பாயிண்ட். நம்ம ஷேட் ரெகுலேட் பண்ணியிருக்கோம். பட் இந்த ஷேட் ரெகுலேட் பண்ணும்போது தான் நமக்கு அதிகமாக அந்த சூரிய வெளிச்சம் நமக்கு கிடச்சி நமக்கு நல்ல சிம்படி இதெல்லாம் தாராளமாக நிறையா வரும். இதனால லீஃப் பிளைட்டும் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு பனி நமக்கு ராத்திரி நேரத்தில் பனி நமக்கு ரொம்ப படர்ந்துருக்கும். அது மேலே சுல்லுன்னு சூரிய வெளிச்சம் அடிக்கும்போது அதிகமான இலை கரிச்சல் இதெல்லாம் உருவாகும். ஸோ கண்டிப்பாக பனியும் அதுக்கான காரணியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்கிசைட்ஸ் அடிச்சு கொண்டு வரும்போது நமக்கு அது ஃபுல்லாக மாற்றம் உண்டாகிடும் கண்டிப்பாக.
ஓகே சார், இப்போ ஃபங்கிசைட்ஸ் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற நியூட்ரியன்ட், மேபி மேக்ரோ மைக்ரோ நியூட்ரியன்ட் எதுவோ ஒன்று, அதை யூஸ் பண்ணியும் இந்த மாதிரி லீஃப் லைட்டு இருக்கக்கூடியதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
ம்
ஏன் கேட்குறேன்னா, ஃபங்கிசைட்ஸே ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஃபார்மர்ஸ்.
ம்
அந்த ஃபங்கிசைடுக்கு பதிலாக நியூட்ரியன்ட்லையும் அந்த ரெக்கவர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிஸ் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் ஏதாவது இருக்கா?
ஆ தாராளமாக இருக்குது. ஜென்ரலாக பார்த்தோம்னா சிலிக்கா யூஸ் பண்ணலாம். இந்த சமயத்தில் சிலிக்கா யூஸ் பண்ணும்போது சிலிக்காவில் வந்து உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி சிலிக்காக்கு நேச்சுரலாகவே இருக்குது. இந்த வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருக்கும்போது நீங்கள் இந்த சிலிக்கா இருக்க கண்டென்ட்டை நீங்கள் லீஃப்க்கும் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம். சாயிலில் ட்ரென்ச்சிங்காவோ அல்லது வந்து கலக்கி ஊற்றுறது ட்ரென்ச்சிங்கு தாராளமாக செய்யலாம். இந்த சிலிக்காவில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சில்வால்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு, சிலிக்கோ பூஸ்ட்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அது போக வந்து மோலார், மோலார்லாம் ஜென்ரலாக மோலார் மைக்ரோநியூட்ரியன்ஸோடயே வந்துடும், சிலிக்கா காம்பினேஷனோடய வந்துடும். அது மட்டும் இல்லாமல் டயட்டோன்னு ஒன்று இருக்குது. இந்த டயட்டோன்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து இது ட்ரென்ச்சிங்காக யூஸ் பண்ணலாம். இந்த டயட்டோன் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ட்ரம்முக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம தாராளமாக வச்சு உபயோகிக்கலாம். உபயோகிக்கும் போது உங்களுக்கு அதிகமாக சிம்படி வரும். ஏன்னா வெயில்னால சாயில் மாய்ஸ்சர் கம்மியாகும். ஸோ இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்சோண்டு வாட்டரை வச்சு இதை ஹோல்ட் பண்ணிக்கிறனால சிலிக்காக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கனால தாராளமாக நீரை பிடிச்சி வைக்கிறனால ஆரம் நல்ல ஒரு சிம்படி வர சான்ஸ் இருக்குது. இந்த சில்வாலு, சிலிக்கோ பூஸ்ட்டு இதெல்லாம் என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து ஸ்ப்ரேல யூஸ் பண்ணலாம். நீங்கள் எந்த விதமான இன்செக்டிசைட்ஸ் கூட ஃபங்கிசைட்ஸ் கூடயும் இந்த சில்வால two hundred gram per litre, sorry two hundred gram per two hundred லிட்டருக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த சிலிக்கோ பூஸ்ட்டு பார்க்கும்போது இது வந்து பொட்டாசியம் சிலிக்கேட்டு. உங்களுக்கு வந்து ஒரு சிலிக்காவும் பொட்டாசியமும் ஒரு ஐம்பது முப்பது இந்த காம்பினேஷனில் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் தாராளமாக நீங்கள் உபயோகிக்கலாம்.
ஸோ அந்த டயட் ஒன்று ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட் ஒன்று சொல்லியிருக்கீங்க, பெஸ்ட் ப்ராடக்ட்னு சொல்லி அதில் என்ன கண்டென்ட் இருக்குது, அது எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் ஒரு டயட்டோனில் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு எலமெண்டல் ஃபார்மில் சிலிக்கா இருக்கும். இந்த சிலிக்கா வந்து நமக்கு சாயில் அப்ளிகேஷன் கிரேடாகவும் கொடுக்கலாம், ட்ரென்ச்சிங்காகவும் கொடுக்கலாம். ஸோ இதில் மோர் தென் நைன்டி பர்சன்ட் நல்லா சிலிக்கா இருக்கிறனால நமக்கு சாயில் அப்ளை பண்ண, இந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும், சிம்பு அதிகமாக அடிக்கும், வேரும் உங்களுக்கு தட்டையும் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் டயட்டோன்ல இருக்கு.
ஓகே சார், இப்போ ஜென்ரலாக சொல்கிறாங்க கால்சியம் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி, அது சரியா எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா கால்சியம் இனி இனி வர நமக்கு எப்பயுமே நம்ம கால்சியம் ஹை ரேஞ்சில் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். பட் இனி வர சமயத்துல இந்த கால்சியம் சிலிக்கா இதை வந்து நல்லாவே யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கால்சியம் ஜென்ரல் ப்ராக்டிஸ் நமக்கு நார்மலாகவே நம்மளோட நியூட்ரியன்ட்ல தெரியும். பட் நான் சிலிக்கான்னு சொன்னது, சிலிக்கா வந்து ஜென்ரலாக வியூவர்ஸ், சிலிக்கா வந்து நமக்கு பெனிஃபிஷியல் எலமெண்ட்ல இருக்கு. அதாவது உங்களுக்கு மேக்ரோ நியூட்ரியன்ட் தெரியும், உங்களுக்கு செகண்டரி நியூட்ரியன்ட் தெரியும், மைக்ரோ நியூட்ரியன்ட் ட்ரேஸ் எலமெண்ட்ஸ் பற்றி தெரியும். பட் சிலிக்கா உங்களுக்கு வந்து பெனிஃபிஷியல் எலமெண்ட்ஸ்ல இருக்கு. ஸோ கால்சியம் உங்களுக்கு செகண்டரி நியூட்ரியன்ஸ்ல இருக்கு. நீங்க கால்சியம் அதிகமாக கொடுக்கும்போது சேம் இதே மாதிரி உங்களுக்கு செல் வால் ஸ்ட்ரென்தன் ஆகும், தட்டை ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், வேருக்கும் நல்லது. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஜென்ரலாகவே கால்சியம் யூஸ் பண்ணி பண்ணால் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
சார். இப்போ கால்சியம் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆ
கால்சியத்தை வந்து நம்ம ஃபோலியரா மட்டும்தான் கொடுக்க முடியுமா, இல்லை ட்ரென்ச்சிங் போகலாமா? அப்படி போகிறதா இருந்தால் என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இதில் வந்து சூட் ஆகும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கால்சியம் ஜென்ரலாக வந்து நீங்கள் கேல்பிஎஃப்னு ப்ராடக்ட் இருக்கு. ஃபோலியாரில் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேல்பிஎஃப்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அது வந்து ட்ரம்முக்கு two hundred to two fifty gram வரையும் டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வாட்டருக்கு யூஸ் பண்ணலாம் கேல்பிஎஃப். கேல்மினோன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. நீங்கள் அது ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் வரையும் வச்சுருந்தோம் உங்களுக்கு கால்சியமும் அமினோ ஆசிடும் ஒரே ப்ராடக்ட்லேயே வந்துடும். கேல்மினோன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அது போக வந்து சிலேட்டட் ஃபார்ம் ஆஃப் கால்சியம் இருக்கு. நைன் பர்சன்டேஜ் இதில் இருக்கும் சிலேட்டட் ஃபார்ம் ஆஃப் கால்சியம். நீங்கள் அதுவும் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு ட்ரென்ச்சிங் இந்த மாதிரி இது பார்க்கும்போது ஜென்ரலாக வந்து கால்சிபான்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இந்த கால்சிபான் ப்ராடக்ட் வந்து நீங்கள் எவ்வளோ நாளும் யூஸ் பண்ணலாம். நான் என்னோட எனக்கு ரொம்ப அந்த ப்ராடக்ட்ல ரொம்ப இஷ்டம் இருக்கு அந்த, ஏன்னா அது வந்து நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஹார்ம்ஃபுல் கிடையாது. நான் நான் ஜென்ரலாக வந்து ஒரு ட்ரம்முக்கு அந்த ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஒன் லிட்டர் வரையும் கூட நான் கொடுத்துருக்கேன். ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது ஒரு ட்ரம்முக்கு ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது நான் ஒன் லிட்டர் வரையும் தாராளமாக கொடுத்துருக்கேன்.
ஒன் லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாமா சார்?
தாராளமாக கொடுக்கலாம். நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் ஸ்ப்ரேயிங்க்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸ்ப்ரேயிங்கும் பண்ணலாம். இதை இந்த கால்சிபான் நல்லா ஸ்ப்ரேயிங்கும் பண்ணலாம். ட்ரென்ச்சிங் கொடுக்கும்போது நல்லா சிம்படி தேவைப்படுற இடத்துல வந்து நான் ஒன் லிட்டர் வரையும் வச்சு தாராளமாக கொடுத்துருக்கேன். காஸ்ட் நீங்கள் ஒன் லிட்டர் காஸ்ட் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹை காஸ்ட் வரும், தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும்னு நினைக்கலாம். இது நல்ல ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டாக தான் இருக்கும். ஒன் லிட்டர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணாலும் இது அஃபோர்டபுள் காஸ்ட்டாக தான் இருக்கும்.
சார் இப்போ என்னதான் நம்ம இந்த மாதிரி ஃபங்கிசைட்ஸு நியூட்ரியன்ஸ் கொடுத்தாலும் ஒரு சில ஃபார்மர்ஸ் வந்து இப்போ ஆர்கானிக்காக போகிறதுக்கும் விரும்புகிறாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி ஆர்கானிக்காக போகிறவங்க இந்த மாதிரி லீப் லைட் மாதிரி விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயாலஜிக்கல்ஸ் அப்போ சொல்லியிருந்தீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா சார் திரும்ப டீட்டெயிலாக?
ஆ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நான் அப்போதான் வந்து நான் கெமிக்கல்ஸ் பற்றி நான் நிறையா சொல்லியிருந்தேன். இந்த கெமிக்கல்ஸ் சொன்னதில் வந்து நீங்கள் வந்து தயோஃபனேட் மீத்தேல், நிறைய இன்செக்டிசைட்ஸ் கூட இருக்க காம்பினேஷன்ஸ் இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இது கூட நீங்கள் ஒரு ப்ராடக்ட் எப்படி எனக்கு கால்சிபான் பிடிச்சுன்னு சொன்னா அது மாதிரி இன்னொரு ப்ராடக்ட் என்ன, ப்ரோபஸ்.
ஓகே.
ப்ரோபஸ் இந்த ப்ராடக்ட் என்னன்னா ஒரு பெசிலஸோட கன்சோர்ஷியம். அதாவது எல்லா மேஜர் பிளேயர்ஸ்ல இருக்க எல்லாருமே வந்து இப்போ பெசிலஸ் சப்டிலஸ் மட்டும் நமக்கு ஜென்ரலாக கொடுத்துட்டு இருப்பாங்க. இல்லை பொட்டாஷ் சாலிபிளைசிங் பாக்டீரியால பெசிலஸ் மெகத்தீரியம்னு ப்ராடக்ட் இருக்கு. பட் ஆனால் இந்த ப்ரொபஸ் நீங்க எந்த இன்செக்டிசைட் கூட வேணாலும் எந்த ஃபங்கிசைட் கூட வேணாலும் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஒரு ட்ரம்முக்கு வச்சு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் நாலு மைக்ரோப்ஸ் இருக்கு. பெசிலஸ் மைக்ரோப்ஸே நாலு இருக்கு. பெசிலஸ் சப்டிலஸ்னு ஒன்று இருக்கு, பெசிலஸ் மெகத்தீரியம்னு இருக்கு, பெசிலஸ் அமெலோலிக்யூஃபேசியன்ஸ் ஒன்று இருக்கு, இன்னொன்று பெசிலஸ் ஸ்பீசிஸ். அது நமக்கு அதோட நேம் கம்பெனி இன்னும் இது சொல்லலை. ஸோ அது வந்து இத்தனை பெசிலஸ் இருக்கனால நமக்கு ஜென்ரலாக இதை செடி முழுவதும் நல்லா அடிச்சு கொடுக்கலாம். நீங்கள் தட்டையாக இருந்தாலும் சரி, பூ, காய், சரம், இலை எல்லாமே என்டையரும் கொடுக்கலாம்.
என்டையர் ஃபோலியரும்.
ட்ரென்ச்சிங்கும் நீங்கள் மூட்டு கொடுக்கறதுல இருந்து மூட்டுக்கும் கொடுக்கலாம், ட்ரென்ச்சிங் யூஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, இது லீஃபுக்கு இப்படி ப்ரோபஸ் போகுதுன்னா அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ப்ரோபஸ்ஸு கன்சர்ட்டு ப்ளஸ் வந்து ட்ரைகோ இந்த மூணையும் ட்ரம்முக்கு ஒரு two fifty to three hundred M L ட்ரம்முக்கு இந்த மூணையும் சேர்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக ஒரு பத்து லிட்ரு ஒரு செடிக்கு நீங்கள் ட்ரென்ச்சிங்காகவும் கொடுக்கலாம். அப்போது உங்களுக்கு மண்ணில் இருக்கக்கூடிய அன்அவைலபிள் ஃபார்மில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸும் செடிக்கு அவைலபிள் ஆகி வரும். அது போக ரூட் ராட்டு, ஃபங்கல் அஃபெக்ட் ஆகிருக்குது, வேற மண்ணில் இருக்கக்கூடிய அதர் ஹார்ம்ஃபுல் மைக்ரோப்ஸ், இது எல்லாமே இந்த காம்பினேஷனில் பிரேக் டவுன் ஆகும்.
ஓகே சார், இப்போ கல்டிவேஷன் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்கிறோம்ல சார், இப்போ எக்ஸாம்பிள் எர்த்திங் அப், நம்ம மண்ணை அணைச்சி கொடுக்குறது, இந்த மாதிரி மண்ணை அணைச்சி கொடுக்குற ப்ராக்டிசஸ் இந்த மந்த்து இம்பார்ட்டன்ஸா?
ம் ம் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.
ஆ, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எல்லாரும் அது யோசிப்பாங்க, ரொம்ப செலவு கூடுதல் வருது, வருஷம் வருஷம் செய்யணுமா, எப்போ செய்யலாம் அப்படின்னு. ஜென்ரலாக பார்த்தோம்னா அந்த ஃபார்மில் நீட் பேஸ்டு தான் ஃபஸ்ட்டு. நீட் பேஸ்டு நம்ம போய் சாயில பார்த்துட்டு அது எவ்வளோ கிளாடாக மாறி இருக்கு, எவ்வளோ கட்டியாக மாறி இருக்கு, அதுக்கு இலக்கம் கொடுத்தா நல்லது. வருஷம் வருஷம் செய்யறதுக்கு நிறைய பேருக்கு வந்து அது ஒரு நம்ம ஹை காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வேணும்னா ஒரு சின்ன மண் போட்டு ஒரு முள் போடலாம். சில இடத்துல வெட்டு வைக்கிறாங்க, களைச்சி விட்றதுன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி களைச்சும் கொடுக்குறாங்க.
ஓகே
இந்த மாதிரி சமயத்தில் நமக்கு செஞ்சால் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். செஞ்சா இல்லை, கண்டிப்பாக செய்யணும்.
சார், இந்த எர்த்திங் அப்பு இப்போ சொல்லியிருந்தீங்க.
ஆ
எர்த்திங் அப்பு சும்மா வெறுமனே மண்ணை மட்டும் அள்ளி போட்டால் போதுமா, இல்லை அதோட சேர்த்து வேற ஏதாவது ஆர்கானிக்காவோ இல்லை இன்ஆர்கானிக்காவோ ஏதாவது நியூட்ரியன்ஸ் கொடுத்து கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா?
ம் இட்டு கொடுக்குற வளம்னு சொல்றேன்.
ம்
இப்போ நமக்கு ராஜவளமோ, அதாவது வந்து பதினாறு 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 பத்து இருபத்தாறு இருபத்தாறு, சில பேர் டிஏபி, ஃபேக்டம் பாஸ் இது மாதிரி நிறைய எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி எடுத்தும் போட்டு கொடுக்கலாம் தாராளமாக. பட் இது மட்டுமே கொடுக்காம அது கூட ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, ராஜ்ஃபாஸ் ராஜ்ஃபாஸ் ஒரு டூ ஃபிஃப்டி கிராமு, எள்ளு பொடி, எள்ளு பொடிலாம் நம்ம நல்ல தாராளமாக கொடுக்கலாம். எள்ளு பொடி, முட்டை தோல் நிறைய கொடுக்கலாம். எள்ளு பொடி, முட்டை தோல். ஸோ எள்ளு பொடியெலாம் ஒரு three hundred four hundred gram வச்சு தாராளமாக கொடுக்கலாம். முட்டை தோல் கொடுக்கலாம். வேற என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஹியூமிக் ஃபல்விக் ஆசிட் காம்பினேஷனில் கிரானியூல்ஸ் ஃபார்மில் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஆம்பிள் ஜின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அது ஒரு செடிக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் கொடுக்கலாம். கன்சர்ட்டில் கிரானியூல்ஸ் இருக்குது, நம்ம ஏற்கனவே பேசணும், கன்சர்ட்டில் லிக்விட் பேசியிருந்தோம், கன்சர்ட்டில் கிரானியூல்ஸ் இருக்குது, அது நீங்கள் ஒரு ஃபிஃப்டி கிராம் கொடுக்கலாம். வேம் கிரானியூல்ஸ், இங்கே வேம் கிரானியூல்ஸ் ஃபிஃப்டி கிராம் கொடுக்கலாம். இந்த மூணு இந்த இதெல்லாம் சேர்த்து போடும்போது இந்த கன்சர்ட்டு, வேமு, இந்த ஆம்பிள் ஜி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் போடும்போது ஹை காஸ்ட் ஆகும்னு நினைக்கிறோம். ஒரு செடிக்கு மேக்ஸிமம் ஒரு பதினெட்டு ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் வரும். நம்ம நிறைய இடத்துல நம்ம <clears throat> இந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுக்கும் போகும்போது நல்ல வேரடிலாம் உண்டாயிருக்கு. அது ஒரு கம்மியான காஸ்ட். இப்போ நீங்கள் பத்து இருபத்தாறு இருபத்தாறு ராஜ்ஃபாஸு, ஒரு எள்ளு பொடி, இந்த ஆம்பிள் ஜி, ரூட்டான்ஸாவோட கிரானியூல்ஸு, கன்சர்ட்டோட கிரானியூல்ஸ் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு மண் வேலை செஞ்சுட்டு புது மண் மேலே போட்டுறீங்க, அதுக்கு மேலே நீங்கள் வளம் கொடுக்குறீங்க. ஸோ நமக்கு டாப் சாயிலில் இருக்கிறத நம்ம இன்வெர்ட் பண்ணி போடுறோம். அதான் டாப் சாயிலில் மட்டும் தான் நிறைய ஃபெர்டைல் இருக்குது, நம்ம அதை இன்வெர்ட் பண்ணி போடுறோம். ஸோ இன்வெர்ட் பண்ணி போடும்போது மேலே இருக்க சாயிலில் எந்த நியூட்ரியன்ட்டும் இருக்காது. நம்ம அதுக்காக இதை செய்யணும். நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நான் இது செய்யறதுக்கு நான் ட்ரென்ச்சிங் கொடுத்துட்டு போயிடுவேன், அது எனக்கு ரொம்ப ஈஸியானது. அப்போ ட்ரென்ச்சிங் இந்த மாதிரி கொடுக்குறேன் என்ன ஆகும்னா அது இமீடியட் அப்சர்ப்ஷன், பிளான்ட் அப்சர்வ் ஆகிக்கிறோம். பட் சாயிலையும் நம்ம ஃபெர்டைல் பண்ணணும். சாயிலை ஃபெர்டைல் பண்ணுறதுக்கு நமக்கு மண்ணில் இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம அடுத்து நீ இரிகேஷன் கொடுப்போம். ஸோ இது வந்து ரேப்பிடாக ஒன்றும் கரையாது, மெதுவாக கரையும். ஸோ மெதுவாக கரையும் போது நமக்கு அங் அப்போ வேரடியும் நமக்கு நல்லா வந்திருக்கும். இந்த இந்த நியூட்ரியன்ட்டும் ஒன்றா சேரும்போது பிளான்ட்டோட இப்போ சிம்படிக்கிறதுக்கான காலம் நல்லாவே சிம்பு தாராளமாக அடிச்சிடும்.
சார், இந்த ஆம்பிள் ஜியில் இருக்க கண்டென்ட் என்ன சார்?
ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரி humic acid, fulvic acid, amino acid, seaweed, protein hydrolysate இது எல்லாமே இருக்கு.
ம் நீங்கள் சொன்ன அந்த காம்பினேஷனில் இந்த ஆம்பிள் ஜின்ற ப்ராடக்ட்ல இருக்கு,
இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட், அஞ்சாறு மாலிகூல்ஸ் வந்து ஒன்றா இருக்கு இந்த ப்ராடக்ட்ல இருக்கு, ஆம்பிள் ஜில இருக்கு தாராளமா.
இந்த ப்ராடக்ட்ல இருக்கு.
அதனால உங்களுக்கு இது மெதுவா ரிலீஸ் ஆகும். அப்போ நமக்கு இப்போ மண் வேலை செஞ்சிருக்கோம், ஆஹ் முள்ளு போட்டிருப்போம், ஆஹ் வேரடி புதுசா வந்துட்டு இருக்கோம். அப்ப இது நம்ம தண்ணி மெதுவா கொடுக்க கொடுக்க இது அப்படியே மெதுவா ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். தாராளமா அதை வந்து ரூட் அப்சர்வ் பண்ணி பிளான்ட்டுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
சார், இந்த கன்வென்ஷனல் மெத்தட் மாதிரி சொல்லியிருந்தீங்களே, ராஜ்பாஸு, எள்ளுப்பொடி, அப்புறம் இந்த முட்டை ஓடு, இதெல்லாம் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் சார் ஆக்சுவலாக?
ஆ ம் ம் சரி, இதெல்லாம் கொடுக்கறதுனால என்னன்னா உங்களுக்கு புது வேர் உண்டாயிருது. உங்களுக்கு புது வேர் உண்டாகும். நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா முள்ளு போட்டிருப்போம், மண் வேலை செஞ்சிருப்போம், கொஞ்சம் சாயில் வந்து கிளாடா நிக்காம ஒரு சாயில் ஒரு கேப் கிடைச்சிருக்கும். நம்ம இதை செடியில இருந்து ஒரு ஒன்னு ரெண்டு அடிக்கு நல்லா வெதறி தூவி கொடுக்கும்போது இது எல்லாமே போய் அங்கங்கே அங்கங்கே போய் மண்ணுக்குள்ளேயே அப்படி போய் செட்டில் ஆகும். ஸோ அந்த இடத்துல இருந்து நியூட்ரியன்ட் ரிலீஸ் பண்ணும். அப்போ இந்த நியூட்ரியன்ட்டை தேடி வேரெல்லாம் நல்ல எக்ஸ்டெண்ட் ஆகி வரும். ஸோ அப்போ இதுல ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இல்லை நான் நிறைய இதுல இருந்து பாஸ்பரஸ் இருக்கு, கால்சியம் இருக்கு, மைக்ரோ நியூட்ரியன்ட் சேர்த்து போடலாம். அப்போ தாராளமா எல்லா வகையான நியூட்ரியன்ட்டும் கிடைச்சிரும். பயோஸ்டிமுலண்ட்டும் கிடைச்சிரும், என்பிகேவும் கிடைச்சிரும், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபரும் கிடைச்சிரும், சிங்க்கு, போரானு, காப்பர்ல இருந்து எல்லாமே கிடைச்சிரும். ஸோ ஒரு ஃபுல் பேக்கடாக தான் நான் சொன்ன காம்பினேஷன் இருக்கும்.
ஓகே சார், நம்ம ஏலம் விவசாயிகளுக்காக இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் கேட்ட கேள்விகள்லாம் பொறுமையாக நிதானமாக எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் பதில் சொன்ன எல்லாத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி sir.
நன்றி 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 நன்றி.
Thank you sir. Thank you viewers.